ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஃப்ரைடே நம்ம வீட்டில் என்னென்ன சமையல் பார்க்கலாமா? வாங்க. ஃப்ரைடே டிஷ்ஷு பார்க்கலாமா? சுட சுட ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் கோஸு பொரியல், அதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் வச்சுக்கலாம். மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து அப்பளம், சாம்பார். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டோட சமையல் ஃப்ரைடே ரெசிபி இதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.